அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா தந்திரம் இந்த காரியத்தை குறித்து பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா சமீபமாக சமீபமாக அநேகரிடத்தில் வர்ற விண்ணப்பம் என்னவாக இருக்குன்னா, இந்த கணவன் மனைவிக்குள்ள, சகோதரன் சகோதரிக்குள்ள ஒரு விருப்பு வெறுப்பு ஏற்படுகிறது. அநேக குடும்பத்தை ஜெபம் பண்ணும்போது அதிகமான காரியங்கள் இதுதான். இது பார்த்தீங்கன்னா நம்ம எண்ணிக்கொள்கிறோம், இயேசு கிறிஸ்து வருகைக்கு பின்பு, ரகசிய வருகைக்கு பின்பு அந்தி கிறிஸ்துவுடைய காரியம் தொடங்கிறோன்னு கிடையாது. அது எப்பொழுதோ தொடங்கிவிட்டது அந்தி கிறிஸ்துவுடைய காரியம். இப்பொழுது அவன் எடுத்திருக்கிற தந்திரம் என்னவென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குடும்பம், குடும்பம்னு பார்த்தீங்கன்னா சபை. ஏன்னா கிறிஸ்துவுடைய சரீரத்தில் ஒவ்வொரு அங்கமும் நாம் கிறிஸ்துவுடைய சரீரத்துடைய ஒவ்வொரு பாகமாக தான் இருக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடை அவர் சபையாகத்தான் ஒரு வீடை எண்ணுகிறார். இப்போ ஒரு கணவன் மனைவி சேர்ந்தது ஒரு சபை, அந்த குடும்பம் ஒரு சபை. இப்படி எல்லோரையும் ஒன்று கூட்டும்படியாகத்தான் இந்த சபையாகிய இவர்களை ஆலயமாக ஒன்று கூட்டி கிறிஸ்துவுடைய சரீரத்தின் அங்கமாக இருந்து ஒரு கூடாரமாக, தேவனுடைய கூடாரமாக மாற்றுகிறார். இதில் பார்த்தீங்கன்னா முதலாவது இப்போ சமீபமாக ஒரு சமீபமாக நீங்களே எண்ணி பாருங்கள், ஒரு தேவையில்லாத ஒரு காரியத்திற்கு வேண்டி ஒரு மனக்கசப்பு உண்டாகும் கணவனுக்கோ இல்லை மனைவிக்கோ. இதில் அவன் எடுத்திருக்கிற தந்திரம் இந்த காரியத்தில் இது எங்கு போய் முடியும் என்றால், நாம் எண்ணிக்கொள்வது சாதாரண நம்முடைய கணவன் மனைவி சகோதரன் சகோதரிக்குள்ளாக தான் இது எண்ணிக்கொள்வோம். ஆனால் இவன் முழு குடும்பத்தையே கவிழ்த்து போடுகிற காரியம். இந்த கவிழ்த்து போடுகிற காரியத்தில் தந்திரம், மிகவும் தந்திரம். இதில் யாராவது ஒருவர் அகப்பட்டு கொண்டால், ஒருவர் இதில் அகப்பட்டு கொண்டால் அவருடைய காரியம் தேவனிடத்தில் ஐக்கியப்படுவதற்கும் வேத வாசிப்புக்கோ ஜெபம் பண்ணுவதற்கோ எல்லாத்திலும் அநேக தடைகள் உண்டாகும். என்னவென்று பார்த்தீங்கன்னா, சாதாரண ஒரு காரியத்தை அதில் அடிக்கு அடி நம் நினைவில் கொண்டு வந்து தேவனோடு ஐக்கியப்படுவதை தடை செய்யும்படியாக இந்த காரியங்கள் சமீபமாக, இது நாம் எண்ணிக்கொள்கிறது சாதாரண காரியம் அல்ல. இதில் கணவனும் மனைவியும் ஒப்புரவு ஆனாலும் இந்த உள்ளான இந்த காரியங்கள் எப்பொழுதும் அவன் அதை எழும்பு செய்து கொண்டே தான் இருக்கிறான். இது முழு குடும்பத்தையுமே கவிழ்த்து போடும்.
முழு குடும்பமே இது சமீபமாக நிறைய குடும்பத்தில் ஜெபிக்க போகிற ஒவ்வொரு காரியம் ஒரு ஒரு வீட்டிலையும் இது அநேகமாக அவன் எடுத்திருக்கிற ஆயுதமாக அவனுடைய தந்திரங்களுக்கு நமக்கு அறியாதது அல்லவேன்னு தான் சொல்கிறாரு வார்த்தை. அதே மாதிரி இப்போ முழுசாக அவன் எடுத்திருக்கிற காரியம் நீங்கள் எண்ணி பாருங்கள், நம்மளுடைய நிம்மதி, சந்தோஷம், சமாதானம் எல்லாமே போயிடும். ஒரு குடும்பத்துக்குள்ள நல்ல ஒரு தேவனிடத்தில் ஐக்கியமாக இருக்கிற ஒரு குடும்பத்தில் இந்த காரியங்கள் வரும் பொழுது சகலமும் சகலமும் செயல் இழந்து போடும்படியாகத்தான் தந்திரமாக அந்த காரியங்கள் இப்போ வந்து கொடுத்துருக்கிறான். அதனால் ரொம்பவுமாக எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. ஏன்னா இது அதிகமாக நான் கவனிக்கிறேன். இது ஒரு ரெண்டு மூணு மாதமாக அந்த காரியம் நான் கவனிக்கிறேன். ஆனால் வர வர ஒவ்வொரு வீடுங்களுக்கு போய் சகோதர சகோதரி ஜெபம் பண்ணும்போது இந்த காரியம் எனக்கு உணரப்படுறேன். அதனால தான் இதை வந்து ஆவியானவர் மூலிமா எச்சரிக்கையாக இருந்துக்குங்கன்னு சொல்லி தான். ஏன்னா கடைசி காலத்தில் கிறிஸ்துவுடைய வருகைக்கூடிய இந்த காலத்தில், ரகசிய வருகை காலத்தில், சபை எடுத்துக்கொள்ளப்பட போகிற காலத்தில் இந்த குடும்ப ஐக்கியம் நமக்கு கெட்டு போச்சுன்னா, விரோதம் குடும்பத்துக்குள்ளே விரோதம் உண்டாச்சுன்னா ரகசிய வருகைக்கு தடையாக இருக்கும். அதனால தான் இங்கே தேவன் மிக அழகாக முன்பாகவே லூக்கா இருபத்தி ஒன்றாம் அதிகாரத்தில் பத்தொம்போதாம் வசனத்தில் ரொம்ப அழகாக அது வெளிப்படுத்தியிருக்கிறார். உங்கள் பொறுமையினால் உங்கள் ஆத்துமாக்களை காத்து கொள்ளுங்கள். ஏனென்றால் ஒருவருக்கு விரோதமாக ஒரு எரிச்சலின் ஆவியை கொண்டு வந்து சகோதரன் சகோதரிக்குள்ளே அதை உண்டாக்கும்போது நாம் கிறிஸ்துக்குள்ளே இருந்தவர்களாக இருந்தால் எச்சரிக்கையாக நமக்கு இந்த வசனம் ஞாபகத்தில் வந்துடட்டும். அந்த நேரத்தில் அவங்க கோவப்பட்டாலும் இந்த வார்த்தை உங்கள் இருதயத்தில் இருக்கட்டும். அந்த கோபங்கள் முடிந்து இதே வசனத்தை அவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள். சகோதரனாக இருந்தாலும் சரி, சகோதரியாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி வார்த்தை இருக்குன்னு சொல்லும்போது அவரும் உணர்ந்து கொள்வார். அதே மாதிரி சகோதரிடத்திலிருந்து ஒரு கோபம் உண்டாகும்போது சகோதரனும் சரி இந்த வார்த்தையை சொல்லி அவங்களுக்கு நினைவுபடுத்துங்க. ஏன்னா அந்த கடைசி காலம் இத்தனை காலங்களும் எவ்வளவோ அவனுடைய காரியத்திலிருந்து எல்லாற்றையும் தேவ கிருபையினால் ஜெயங்கொண்டு நாம் வருகை கூட ஆயத்தமாக இருக்கிற இந்த நேரத்தில் ஒரு குடும்பத்துக்குள்ளே சஞ்சலமும் உண்டாகி வச்சுன்னா அங்கே வெறுப்பு உண்டாகும். அந்த வெறுப்பு என்னவான்னா முழுமையாக தேவன் ஆதாமுக்காக ஒரு ஏவாளை சிருஷ்டித்து அதன் மூலியமாக தான் தேவ சந்ததி பெருகும்படியாக தான் ஏவாளையும் சிருஷ்டித்தார். அது எல்லாமே முழுமையாக தலைகீழாக தேவனோட காரியத்துக்கு விரோதமாக அமையும்படியாக தான் இவனுடைய திட்டங்கள். அதனால் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. ஆவியான வெளிப்படுத்துகிறபடி உங்கள் பொறுமையினால் உங்கள் ஆத்துமாக்களை காத்து கொள்ளுங்கள். சரி, இந்த நாள் ஆவியான வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க தேவனே உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.